உண்மை சீடத்துவம். மனுஷகுமாரன் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார் என்றார். மார்க் பத்து நாற்பத்தி ஐந்து. சீடர் என்றால் பின்பற்றுபவர், கற்றுக்கொள்பவர், தொடர்கின்றவர் என பொருள்படும். இந்த உலகில் ஒன்றை நாம் கற்றுக்கொள்ள வேண்டுமானால் நாம் கண்டிப்பாக சீடர்களாக இருந்தாக வேண்டும். உதாரணமாக பள்ளிகள், கல்லூரிகளில் படிக்கின்றவர்கள் தங்கள் ஆசிரியர்களின் சீடர்கள். நாம் அறியாத ஒன்றை எவரிடமிருந்து கற்றுக்கொள்கின்றோமோ அவர்களே நமக்கு குரு ஆவார். சில நேரங்களில் நமக்கு கற்றுத்தருகின்றவர்கள் கெட்டவர்களாகவும் இருக்கின்றார்கள். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருடம் பிப்ரவரி பதினான்காம் தேதி இந்தியாவில் புலவாமா என்ற இடத்தில் நிகழ்ந்த குண்டு வெடிப்பு தாக்குதலில் நாற்பது இந்திய இராணுவ வீரர்கள் பலியானார்கள். இத்தாக்குதலுக்கு காரணமான தீவிரவாதி இந்த செயலை செய்வதற்கு முன்பாக ஒரு வீடியோவை வெளியிட்டான். அதில் நான் இப்பொழுது ஈடுபட இருக்கும் செயலால் மிக்க மகிழ்ச்சியாக உள்ளேன், ஏனென்றால் நான் சொர்க்கத்துக்கு செல்லப் போகின்றேன் என்று கூறியிருந்தான். இதிலிருந்து ஒரு குருவானவர் தனது சீடனை தவறாக வழிநடத்தினார் என்பதை புரிய முடிகின்றது. இயேசு கிறிஸ்துவை பின்பற்றும் சீடர்களாய் வாழ நாம் அழைக்கப்பட்டுள்ளோம். இயேசுவின் சீடர்கள் வாழ்விலும் சாவிலும் உண்மையான சீடர்களாக வாழ்ந்து காட்டினர். கிறிஸ்துவின் உண்மை சீடர்களாய் வாழ அழைக்கப்பட்டுள்ள நாமும் நமது சுயநலத்தை வெறுத்து சிலுவையினை எடுத்து அவரை பின்பற்றிட வேண்டும். மத்தேயு பதினாறு இருபத்தி நான்கு. இந்த பின்பற்றுதல் ஒரு நாள் அனுபவம் அல்ல, மாறாக அனுதின அனுபவமாக மாற வேண்டும். இத்தகைய அனுபவம் சீடத்துவத்தின் மதிப்பினை உலகிற்கு எடுத்துரைக்கும். இயேசுவின் சீடத்துவ மதிப்பு பணிவிடை பெற அல்ல, பணியாற்றவும் அநேகரை மீட்பதற்காக தமது வாழ்வினை இழக்க செய்ததும் ஆகும். நாமும் நமது வாழ்வில் சீடத்துவ வாழ்வின் மதிப்பினை உணர்ந்து கிறிஸ்துவை பின்தொடர்வோம். ஜெபம். உண்மை சீடராக வாழ அழைத்த ஆண்டவரே, எமது அனுதின வாழ்வில் சுயம் வெறுத்து சிலுவையினை எடுத்து உம்மை பின்தொடரும் சீடர்களாய் வாழ துணை புரியும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.